ஹை விவேஸ், இது உங்கள் Jancy Samayal. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் செய்யும்போது முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். தேவையான பொருளை பார்த்துடலாம். லவங்கம், ஜாதிப்பூ, பட்டை, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கட் புதினா, இப்போ ஒரு கட் புதினாவில் வந்து அரை கட் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி அரை கட் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து 100 இஞ்சி 50 பூண்டு வந்து எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், மிளகாய்த்தூள், தக்காளி வந்து 400 கிராம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து 500 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து தக்காளி விட வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 6-7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, பாஸ்மதி அரிசி. சிக்கன் வந்து நான் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, புதினா, ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, தயிர் சேர்த்துது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கால் ஹவருக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் விறகடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு விறகடுப்பில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. அதனால் நான் விறகடுப்பில் செய்கிறேன். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற பட்டை, லவங்கம், ஏலக்காயெல்லாம் சேர்த்துடலாம். இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டோம். எண்ணெய் நல்லா பிரியுது பாருங்கள். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா கலந்து விடுங்க.
சிக்கனில் சேர்த்த மீதி வந்து தயிர் இருக்குது, அந்த மீதி தயிர் வந்து சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒரு 100 இருக்கும், 100 கிராம் இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் கம்மியாகவே ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம சிக்கன் சேர்க்கறதால மஞ்சள் பொடி சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இது நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மூடி போட்டால் குயிக்காக வந்து வெந்து வந்துடும். அதனால் நான் மூடி போடுறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் வந்து நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா ஒரு கைப்பிடியை எடுத்து போட்டுக்கலாம். இந்த மசாலாலே வதங்கினா நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மேக்னேட் பண்ண சிக்கனை சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே நான் மேக்னேட் பண்ணியானாக்கா உப்பு எல்லாம் நல்லா ஊறி நல்லா காரமாக நல்லா சாப்பிடும்போது சக்கை மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அதனால் இதை நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மசாலாவோடு நல்லா வேகட்டும். கலர் வந்து மாறும். அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு பவுல் வந்து 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து 1க்கு 1.5 தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா மேலேயும் வந்து தம் போட போகிறோம், நம்மளுக்கு கீழேயே நெருப்பாக இருக்கும். அதனால் வந்து 1க்கு 1.5 தான் நான் செய்ய போகிறேன். பாருங்கள், 1க்கு 1.5.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் அரிசி வந்து ஊறவும் வைக்கல, ஏன்னா நெருப்புன்றதால நம்ம ஊற வைக்க தேவையில்ல. மேலேயும் தம் இருக்கும், கீழேயும் தம் இருக்கும். அதனால் வந்து நான் அரிசி ஊற வைக்கல. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். இது வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி வந்து 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். கேஸ் அடுப்பில் செய்யலாங்க, அதை விட நீங்கள் வெறும் அடுப்பில் செஞ்சிங்கன்னா அனலும் நல்லா ஒன்றே போல் விழும். கேஸுன்றது வந்து நடுவில் மட்டும்தான் அது வந்து அனல் படும், சுற்றி வந்து தண்ணி அப்படியே நிற்கும். ஆனால் எப்போவுமே எனக்கு விறகு அடுப்பில் செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப கலந்து விடாதீங்க. அரிசி போட்டுட்டு பிறகு ஒரு சுற்று இப்படி கலந்து விடுங்க. மறுபடியும் இப்படி ஒரு சுற்று கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா வெந்து நம்மளுக்கு மேலே வந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரையாக கிடைக்கும். உங்களுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். பாருங்கள், முக்கால் பதத்துக்கு நல்லா தண்ணி சுண்டி வந்தாச்சு. பாருங்கள், ஒரு அரிசி கூட உடையாமல் எப்படி வருது பாருங்கள். அரிசி போட்டு ஒரு 2-3 டைம் மட்டும் அப்பப்போ நம்ம கலரி விட்டால் போதும். இப்போ தம் போடுற ஸ்டேஜில் வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இந்த மீதியை சுற்றி இருக்கிற இந்த தண்ணியை வந்து நல்லா வத்தட்டும். அப்போ நம்ம தம்மை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து தம்மை போட்டுடலாம். இப்போ வந்து நான் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நடுவில் மட்டும் இப்படி சுற்றி ஊற்றி விட்ருங்க. இதுக்கு மேலே வந்து மீதி எடுத்து வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது இப்போ தம்மை போட்டுடலாம். இப்போ மேலே வந்து நெருப்பள்ளி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மிலே விட்டுடலாம். நல்லா வந்து புழுங்கி மேலே வந்து தண்ணி இல்லாமல் சாப்பாடு வந்து நம்மளுக்கு நல்லா குச்சி போல் கிடைக்கும். இப்போ இது தம்மில் இருக்கட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு பிரியாணி வந்து. பாருங்கள், எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாப்பாடு வந்து எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நான் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் வந்து தயிர் பச்சடி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து விறகு அடுப்பில் செஞ்சதால் சாப்பாடு பாருங்கள், ஒன்று ஒன்று உடையில, தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா உதிரி பாகத்தில் வந்திருக்கு சாப்பாடு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.